ஓம் சுவாமியே சரணமையப்பாம். ஆஸ்யாம கோமள விசாரதனம் விசித்திரவாசோபசானமருணோத்பலதாமகஸ்தம் உத்துங்கரத்னமகுடம் குடிலாத்கரகேசம் சாஸ்தாரம் இஷ்டவரதம் சரணம் பிரபத்யே சுவாமியே சரணமையப்பாம். AMN TV நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஐயப்பன் அருளமுது என்ற ஒரு தலைப்பின் கீழ் சபரிமலை ஸ்ரீ ஐயப்பனை பற்றி நாம் சிந்தித்து வருகிறோம். இன்றைய தினம் முதல் குரு யார் என்பதை பற்றி சற்று சிந்திப்போமாக. முதல் குரு அப்படின்னா தாய் தான் முதல் குரு. தாயை சிறந்த குரு ஒருத்தருமே சொல்ல முடியாது. குருன்னா முதல் முதல்ல நமக்கு கண் கண்ட தெய்வம் தாய் தான். இன்னும் சொல்ல போனால் அந்த தெய்வத்தை நமக்கு அறிமுகப்படுத்துறதும் தாய் தான். சின்ன குழந்தைய இடுப்பில் தூக்கி போட்டுண்டு அந்த பாரு உம்மாச்சி பாரு, ஜே ஜே பாரு, அந்த சாமி கும்பிடு, கையை கும்பிடு, கையெடு, சாமி கும்பிடு அப்படின்னு அந்த குழந்தைக்கு, இடுப்பில் இருக்கிற குழந்தைக்கு ரெண்டு கையையும் எடுத்து சாமிக்கு முன்னாடி நின்று கும்பிடுன்னு சொல்லி கொடுக்கக்கூடிய தெய்வம் யாரு அப்படின்னா அம்மா தான். இந்த அம்மா தான் முதல் தெய்வம். குரு அவங்க தான் முதல் குரு. அந்த இறைவனை நமக்கு காட்டி கொடுக்குற முதல் குரு அம்மா தான். சாயங்கால நேரம் சும்மா வீட்டில் குழந்தை அழுதுட்டு இருக்குன்னா வெளியே தூக்கிட்டு போகணும்னு நேராக பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு தூக்கிட்டு போவாங்க. போயிட்டு அந்த கோயிலில் போய் இந்த பாரு, இந்த சாமி பாரு, இந்த பாரு கும்பிடு, உனக்கு எல்லாம் அம்மா நல்லா இருக்கணும், அப்பா நல்லா இருக்கணும்னு வேண்டிக்க அப்படின்னா அதுக்கு வேற என்ன தெரியும்? அம்மா அப்பாவை தவிர ஒரு உலகம் கிடையாது. அது சொன்னால் உடனே உடனே கும்பிடும். சில குழந்தைகள் ஒரு வயசு ஒன்றரை வயசு ஆகி போச்சுன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களை கும்பிடு, சாமி கும்பிடு அப்படின்னா அவ்வளோதான், படுத்தது கும்பிட்டுக்கிட்டே இருக்கும். அப்புறம் நம்ம பிடிச்சி தட்டி எழுப்புனா தான் அது எந்திரிச்சு வரும். அதெல்லாம் ஒரு ஆனந்தம். அது அந்த தாய்க்கும் ஒரு ஆனந்தம், அந்த குழந்தைக்கும். அந்த தாய் அந்த மாதிரி வெளியில் அழைச்சிட்டு போய் அந்த கோயிலுக்கெல்லாம் போய் கும்பிடுன்னு சொல்லும்போது அதுவும் ஒரு சந்தோஷப்படும். அந்த குழந்தை அந்த பிரகாரத்தில் சுற்றி சுற்றி ஓடி வரும். ஏன்னா அந்த மாதிரி இறைவனுடைய அந்த இறை உணர்வை அந்த பச்சிளங்குழந்தையினுடைய மனசிலே அப்பவே அம்மா புகுத்திடுறாங்க. அந்த குழந்தை வளர வளர அது பக்தி அதிகமாக வளரும். அதோடு மட்டும் இல்லாமல் கருவிலே அந்த குழந்தை கருவில் இருக்கும் பொழுதே நல்ல புஸ்தகத்தை படிக்கணும், நல்ல பஜனை பாட்டை கேட்கணும், நல்ல சங்கீதத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அது வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு அது அந்த அறிவு போயிடுது.
அந்த அறிவு ஞானம் வந்து அப்படியே சிந்தையில் போய் இறங்குது. முதல்ல நம்முடைய உபனிஷத்துகள் சொல்றதுனால உபனிஷத்து என்ன சொல்லுதுன்னா, தலையினால உயிர் போகுதான். உயிர் வந்து ஒரு மனிதனுடைய உடலுக்குள்ளே போகிறதுக்கு தலையில் ஒரு பள்ளம் இருக்கும். குழந்தைகளை தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், தலையில் ஒரு ஓடு வந்து மண்டையோடு வந்து லேசாக இருக்கும். அந்த லேசான பகுதியினால தான் உயிர் உள்ளே போகுது அப்படின்னு சொல்லியிருக்கு பிரசன்ன உபனிஷத்துன்னு ஒன்று. அந்த பிரசன்ன உபனிஷத்தில் சொல்லும் பொழுது இன்னும் வேடிக்கையாக சொல்லும்போது அதில் விஞ்ஞானிகள் கூட ஒத்துக்க முடியாது, அவ்வளோ முக்கியமான ஒரு சமாச்சாரத்தை சொல்லியிருக்கு. உயிர் வந்து தந்தையினுடைய கருவில் இருக்கும்போது அந்த உயிருக்கு தலை இருக்கும், அந்த தலைக்குள்ளே அந்த உயிர் உள்ளே போகுது. அப்புறம் தான் 2 மாதம் தந்தையினுடைய கருவில் இருக்கக்கூடிய குழந்தை தான் தாயினுடைய கருவில் வந்து ஜனிக்குது அது. அப்போ தந்தையினுடைய கருவில் எவ்வளோ சின்னதாக இருக்கும், அதுக்கு கை காலு தலை, அந்த தலையில் ஒரு பள்ளம், அந்த பள்ளத்து வழியாக உயிர் உள்ளே போகுது. தாய் கருவில் வந்த உடனே அது ஞானம், அறிவு, அந்த தாயினுடைய பாடல், கல்வி, ஞானம் எல்லாமே அந்த குழந்தைக்கு உள்ளே போகிறது. இது சொல்கிறது வந்து நம்ம கதையாக கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து மகாபாரதத்தை படிச்சீங்கன்னா அர்ஜுனனுடைய புள்ள அபிமன்யு தாய் வயிற்றுல இருக்கும் பொழுதே அந்த சக்கர வியூகத்துக்குள்ளே எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு அபிமன்யு அந்த தன்னுடைய சம்சாரத்துக்கு விளக்க சொல்லி அவ கேட்குறா. அவ பெரிய போர் கலைகளை முழுசும் கற்றவள். அப்போ வந்து அர்ஜுனன் சொல்கிறான், அதை ஃபுல்லாக கேட்குறான் அவன். ஆனால் கிருஷ்ணன் வந்து அதை கெடுத்துறான், அது வேற சமாச்சாரம். ஏன்னா அவன் அதை போயிட்டு வெளியில் வந்துட்டான்னா அவன் தப்பிச்சிருவான், அதை வர முடியாத அளவுக்கு கிருஷ்ணன் வந்து பார்க்குறாரு. அதை அதெல்லாம் வேற விஷயம். பட் கருவில் இருக்கும் பொழுதே அந்த ஒரு அறிவு சிந்தனை வழியாக உள்ளே போயிடுது அது. அதனால தான் தாய் வந்து கருவில் இருக்கும் பொழுது நல்ல விஷயங்களையே பேசணும், நல்ல விஷயங்களையே திங்க் பண்ணணும், நல்ல விஷயங்களையே சொல்லணும், நல்லதையே பண்ணணும், நிறைய விஷயங்கள் படிக்கணும், நிறைய விஷயங்களை அனுபவிக்கணும், பாட்டு கேட்கணும், இறைவனுடைய நாமாவை சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கு. அந்த காலத்தில் அது மாதிரிலாம் பயிற்சி கொடுத்தாங்க. இப்போ அதெல்லாம் குறைஞ்சி போனதுனால தான் குழந்தைகளுடைய ஞானம் குறைஞ்சி போச்சு. குழந்தைகள் வந்து தவறான வழியில் குழந்தைகள் போக ஆரம்பிச்சிடுது. தாய் வந்து கருவில் இருக்கும் பொழுது எது ஞானம் உண்டோ அதை படிக்காமல் அவசியம் இல்லாத விஷயங்களை உள்ளே போக அந்த குழந்தைகளுக்கும் அது உள்ளே போய் அது வெளியில் வந்த உடனே அந்த சிந்தனைகள் தான் அந்த குழந்தைக்கு வளருதே தவிர இறை அன்பும் இறை சிந்தனையும் இறை உணர்வும் வருவதில்லை.
இது ஒரு பெரிய சமுதாயத்துக்கு ஒரு கேடு. அது மாறணும் இந்த நிலைமை. அடுத்து பரிஷித் மகாராஜா கருவில் இருக்கும் பொழுதே இறைவன் காட்சி கொடுக்குறான். இறைவன் அந்த கருவை காப்பாற்றி கொண்டு போய் ராஜாவை காப்பாற்றுறான் அவன். அதனால் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து இந்த கருவிலே திருன்னு சொல்கிறோம். அதை இதெல்லாம் தாயினுடைய வயிற்றில் இருக்கும்போது தான் நடக்குது. தாய் தான் வந்து முதல் குரு. தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை. தாய் தான் குடியிருந்த கோவில். தாய் தான் கண் கண்ட தெய்வம். முதல் தெய்வம் வந்து தாய் தான். அப்புறம்தான் மற்ற தெய்வங்கள் எல்லாம். அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை. அன்னை தான் முக்கியமான தெய்வம். அன்னை சொல்லித்தான் அப்பா தெரியும், குரு சொல்லித்தான் கடவுள் தெரியும். அந்த மாதிரி அன்னை முக்கியமான ஒரு பகுதியை வைக்கிறார்கள். அன்னை வந்து தந்தையை இன்ட்ரடியூஸ் பண்ணுறார், தந்தையை குருவை இன்ட்ரடியூஸ் பண்ணுறார், குரு கடவுளை இன்ட்ரடியூஸ் பண்ணுறார். மாதா பிதா குரு தெய்வம், அந்த சீரியல் அது அப்படியே போகிறது. அடுத்து குருவை வந்து நல்ல குரு கிடைச்சிட்டாருன்னா கவலையே இல்லை, அவர்கிட்ட போய் மாலை போட்டுன்றலாம் சபரிமலைக்கு. குரு யாருன்னே தெரியல, ஆனால் மலைக்கு போகணும்னு தோன்றது அப்படின்னா முதல்ல என்ன பண்ணணும், அம்மாட்ட சொல்லி மாலையை போட்டுங்க, வீட்டில் ஒரு அர்ச்சனையை பண்ணுங்க, மாலை போடுங்க. அதுக்கப்புறம் ஒரு நல்ல குருவாக பார்த்து அந்த குருவோடு சேர்ந்து மலைக்கு போயிட்டு வாங்க. அப்புறம் அடுத்த வருஷத்துலேருந்து அந்த குரு நமக்கு நல்ல குரு, நமக்கு தான் இவர் தான் வழிகாட்டுறவர்னு எல்லாரும் சொல்லி நல்ல குரு நல்லபடியாக மலைக்கு போயிட்டு அழைச்சிட்டு போயிட்டு வரக்கூடியவர், இவர் வந்து நேர்மையானவர் நல்லவர் அப்படின்னு தெரிஞ்சிடுத்துன்னா அடுத்தடுத்த வருஷம் நீங்களே நேரடியாக அவர்கிட்ட போயிடலாம். இப்போ முதல் குரு யார்? அம்மா தானே. எனக்கு அப்படித்தான் நடந்தது. என் குருநாதர் லக்னோவில் இருந்தார் 1974. அப்போ என்ன பண்ணுறது, மாலை போட்டுக்கணும். நான் கேட்டோம் அவர்கிட்ட, அம்மாட்ட போட்டுக்கோன்னார். உடனே அம்மாட்ட போட்டுனாச்சு மாலையை. அம்மா எனக்கு பூஜை கூட பண்ண தெரியாது. பக்கத்து வீட்டில் ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவர் இருந்தார். அவர்கிட்ட சொல்லி ஒரு பிள்ளையார் பூஜையை பண்ண சொல்லிவிட்டு மாலையை வச்சு கற்பூரத்தை காட்டி என் தாயிட்ட கொடுத்து மாலையை போட்டு விட்டேன். முதல் குரு தாய் தான். தாய் வந்து நம்ம வணங்கி தான் மாலை போட்டுக்கணும். அதே மாதிரி தாயையும் தகப்பனாரையும் நிப்பாட்ட வச்சு அவர்களுக்கு பாத பூஜை பண்ணி அப்புறம்தான் இருமுடி கட்டணும். முதல்ல அவங்க காலில் வந்து தண்ணியை விட்டு அவங்களுக்கு வந்து சந்தனம் குங்குமம் வச்சு ரெண்டு அக்ஷதையை போட்டு நமஸ்காரத்தை பண்ணிவிட்டு அப்புறம்தான் இருமுடி கட்டணும். எல்லாரும் மாலை போட்டுண்டாச்சுன்னா நான் தான் சாமி, அப்பா அம்மாலாம் கூட மாட்டேன்லாம் சொல்லக்கூடாது. அவங்க உடம்ப அவங்களுடைய தானே.
உயிர் ஆண்டவனுடையது, உடம்பு அவங்களுடையது. ரெண்டுமே உயிரும் நமக்கு சொந்தம் இல்லை, உடம்பும் நமக்கு சொந்தம் இல்லை. இந்த உடம்பு வந்து அப்பா அம்மாவோட சொந்தம், அது அதுக்குள்ளே இருக்கிற உயிர் வந்து ஆண்டவனுக்கு சொந்தம். அவன் தான் இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கான். உயிரும் நமக்கு சொந்தம் இல்லை, உடம்பும் நமக்கு சொந்தம் இல்லை, எல்லாம் கடன் தான், பாரோடு. இப்போ அது எதுக்கு கொடுக்க வேண்டிய அந்த கடனை தீர்க்கத்தானே வேணும். அம்மா அப்பாவுக்கு பாத பூஜை பண்ணி தான் கிளம்பணும். கட்டு தலையில் ஏறியாச்சுன்னா யார் வேணாலும் நமஸ்காரம் பண்ணலாம். அதுக்கு முன்னாடியெல்லாம் சாதாரணமாக வந்து அம்மா அப்பா கூட பிள்ளைக்கு நமஸ்காரம் பண்ணக்கூடாது, தப்பு அது. கட்டு தலையில் இருந்ததுன்னா இப்போ கோயிலில் வந்து உற்சவம் நடக்கிறது, சுவாமியை தூக்கிட்டு வர்றாங்க. தூக்கிட்டு வரும்போது நம்ம கும்பிட்றோன்னா இந்த தூக்கிட்டு வர்றவனை கும்பிட்றோமா, சாமியை கும்பிட்றோமா? இந்த சுவாமியை தூக்கிட்டு வர்றதுனால நம்ம அங்கே கும்பிட்றோம், சுவாமிக்கு தான் அந்த கும்பிடு எல்லாமே. அதே மாதிரி கட்டு தலையில் தாங்கியாச்சுன்னா நமஸ்காரம் பண்ணால் எல்லா நமஸ்காரமுமே கட்டுக்கு தான், மனுஷனுக்கு கிடையாது. ஏன்னா சுவாமி ஆவாகனம் ஆகிடுறது. அந்த நெய்த்தேங்காய்க்குள்ள சுவாமி ஆவாகனம், சிவனும் ஆவாகனம், விஷ்ணுவும் ஆவாகனம். அதில் அதை தான் தூக்கி எடுத்து தள்ள வச்சுக்கிறோம். அப்போ சுவாமியை தூக்கின்னு வரோம் நம்ம. அந்த சுவாமியை தூக்கிறதுனால யார் கும்பிட்டாலும் அந்த சுவாமியை கும்பிட்டதாக தான் அர்த்தம். அதான் அதில் உள்ள சூட்சமம். எக்காரணத்தை முன்னிட்டும் தாய் வந்து தன்னுடைய மகனை வந்து நமஸ்காரம் பண்ணக்கூடாது. ஆனானப்பட்ட ஆதிசங்கர பகவத்பாதாலே தாய் கேட்டுக்கிறா, என்னுடைய கடைசி காலத்தில் நீ வரணும் அப்படின்ட்டு. அவர் அங்கேருந்து தாய் நினைச்ச உடனே அங்கேருந்து வந்துடுறார் ஆகாச மார்க்கத்தில். பட்டினத்தார் அவங்க அம்மாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுக்குறார், நீ இருக்கிற வரைக்கும் நான் எங்கேயும் போக மாட்டேன், உன்னை அனுப்பிச்சுட்டு தான் நான் இந்த ஊரை விட்டே வெளியில் போவேன்னு சொல்லிட்டு தாயினுடைய கடனை முடிச்சுட்டு தான் அவர் போகிறாரு. தாய்க்கு அவ்வளோ மரியாதை கொடுத்துருக்காங்க. அதனால் தாய்க்கு என்ன மரியாதை உண்டோ அதை கொடுக்கணும். ஆனால் அவங்க தான் நமக்கு முதல் தெய்வம், முதல் குரு, குருவுக்கெல்லாம் பெரிய குரு. குஜராத் பக்கத்தில் வந்து மாத்ருகயான்னு இருக்குது. அம்மா இல்லாதவங்க அங்கே போய் அவங்களுக்கு பண்ணணும். வெறும் கயால மட்டும் பண்ணால் பத்தாது. கயால யாருக்கு வேணாலும் பண்ணலாம். அம்மா அப்பா நாய் நரி குதிரை கழுதை எல்லாம் வீட்டில் இருந்தது எல்லாத்துக்கும் பண்ணலாம். சொந்தக்காரங்க, அண்ணன் தம்பி பெரிய மச்சான் சின்ன மச்சான் யாருக்கு வேணாலும் பண்ணலாங்க. ஆனால் மாத்ருகயால அம்மாவுக்கு மாத்திரம்தான் அங்கே போய் பண்ணணும். ஏன் இதை சொல்ல வரேன்னா, குருவுக்கு உள்ள மரியாதையில் அம்மாவுக்கு முதல் மரியாதை கொடுக்கணும். முதல்ல அம்மாவுக்கு பூஜை பண்ணிவிட்டு அப்புறம் குரு அம்மா அப்பாவுக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அப்புறம் குருவுக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அப்புறம் தான் உட்காந்து கட்டு கட்டி மலைக்கு கிளம்பணும் அப்படிங்கிற ஒரு உண்மையை உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு எபிசோடு எடுத்துட்டோம். எல்லாரும் பகவானுடைய அனுகிரகத்தில் அம்மாவையும் அம்மாவுடைய பரிபூர்ண அனுகிரகத்திலையும் அப்பாவோட பரிபூர்ண அனுகிரகத்திலையும் குருவுடைய பரிபூர்ண அனுகிரகத்திலையும் பகவானுடைய சகல சௌபாகியங்களை பெற்று சேமமாக வாழணுங்கிறத பிரார்த்திக்கிறேன். சுவாமியே சரணமையம்.